ஆனந்தாவின் அன்றாட அருளுரை காணொளி வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம் வாருங்கள்.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றிவிடுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகின்றீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்பங்களாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்போது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும்.
வாசிக்க கேட்ட இறை வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி இந்த பாடல் வழியாக உணர்வோமா?
உயிர் தரும் தோழமை இல்லாமல் உறவுகள் தொடராது. தாங்கிடும் செடி இல்லாமல் கொடிகள் படராது. கரங்களை பிடித்து நடக்காமல் பாதையில் பலமேது? சிறகதன் நிழலில் அமராமல் ஆறுதல் எனக்கேது? இயேசுவே இயேசுவே ஆறுதல் எனக்கேது?
பாடல் வழியாக உணர்ந்த நாம் இந்த அருளுரை வழியாக சிந்திப்போமா?
அன்பிற்குரியவர்களே, நமது வாழ்வை ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை தேடி ஒரு அர்த்தமுள்ள வகையில் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டவைதான் இந்த உணர்வுகள். பிரச்சனை எங்கு வருகின்றன வருகின்றது என்றால், இந்த உணர்வுகள் நம்மை இயக்குகின்றனவா அல்லது உணர்வுகளை நாம் இயக்குகின்றோமா என்பதில் தான் வருகிறது. சின்ன உதாரணம், மாட்டு வண்டியில் உட்கார்ந்திருக்கிறீங்க, இரண்டு மாடுகள் முன்னே சென்று கொண்டிருக்கின்றன. இரண்டு விதத்துல பயணம் இருக்கலாம். மாட்டு வண்டிகள் ரெண்டும் நமது பயணத்தை தீர்மானிக்கலாம். அது இழுக்கிற இழுவையில் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். மாட்டு வண்டியில் அந்த ஓட்டக்கூடிய இடத்தில் நாம் இருந்தாலும் நாம் எப்படி போகிறோம், எந்த திசையில் போகிறோம், எங்கு போகிறோம் என்பதை நாம் தீர்மானிப்பதில்லை. அந்த மாட்டு வண்டிகள் தீர்மானிக்கின்றன என்றால் அந்த பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் நமக்கு தெரியும். அது ஒரு ஆபத்தான பயணம், அபத்தமான பயணம். மாடுகள் போய் எங்கே நிற்கும் தெரியாது. அதே நேரத்தில் அந்த மாட்டு வண்டியில இருக்கிற நாம மாடுகளை இயக்கினோம் என்றால் நாம் எங்கு சென்றடைய முடியுமோ அங்கு சென்றடைவோம். எந்த லட்சியத்தை அடைய முடியுமோ அந்த லட்சியத்தை அடைவோம். இதுதான் உணர்வுகள் நம்மை கையாள்வதற்கும் நாம் உணர்வுகளை கையாள்வதற்கும் உள்ள வித்தியாசம். உணர்வுகள் நம்மை கையாளுகிற பொழுது அதற்கு பெயர்தான் உணர்ச்சிகள் என்று சொன்னேன். இந்த உணர்ச்சிகளுடைய பிடியில் இருக்கின்ற பொழுது கோபப்பட்டு நம்மையும் பிறரையும் காயப்படுத்துவோம். பயப்பட்டு நம்மையும் அழித்துக் கொள்ளுவோம், பிறரையும் அழித்துக் கொள்ளுவோம். பொறாமைப்பட்டு பிறரது அழிவில் மகிழ ஆரம்பிப்போம். ஆனால் இதே உணர்வுகளை நாம் கையாள ஆரம்பித்தோம் என்றால், அவை நமது கட்டுப்பாட்டில் இருந்தன என்றால், கோபம் கூட பிறரது வளர்ச்சிக்கான காரணமாகிவிடும்.
அருளுரையை கேட்டு சிந்தித்த நாம் நம்மையும் நம் குடும்பத்தையும் நற்கருணை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து ஜெபிப்போம் வாருங்கள்.
தேவாதி தேவனே ஆராதனை, ராஜாதி ராஜனே ஆராதனை.
தேவாதி தேவனே ஆராதனை, ராஜாதி ராஜனே ஆராதனை.
ஆலேலுயா ஆலேலுயா Alleluia.
Alleluia, Alleluia, Alleluia.
ஜெபம். இரக்கமே உருவான இறைவா, நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடித்து வாழும் மக்களாக வாழ வரமருளும். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.